Hi friends, welcome to my channel. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம மேற்க வந்து காட்டுக்கு போனோம். போகையிலே வண்டி வந்து பெட்ரோல் இல்லாமல் போச்சு பாருங்கள். அதனால் ஃபஸ்ட் ஸ்டாண்ட்லேருந்து உருட்டிக்கிட்டு போகிறது தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் மேற்க போனால் அங்கே வந்து பல்கு இருக்குது. பல்கு வரைக்கும் இன்றைக்கி உருட்டிக்கிட்டே தான் போயிருக்காங்க. பாப்பாவும் அவங்க அப்பாவும் தான் காட்டுக்கு போயிருந்தாங்க. காட்டுக்கு போயிருக்கையில் வண்டியில் பெட்ரோல் இருக்கா இல்லையான்னு அவங்க வந்து பார்க்கல. ஏற்கனவே நேற்று வந்து ரெண்டு தடவை எங்கள் அம்மாவுக்கும் இங்கேயும் கொஞ்சம் போக வேண்டியிருந்துச்சு. போனதுனால பெட்ரோல் சரியாக வரும், கோயிலுக்கு போயிட்டு வரையில் போட்டுக்கலாங்க மைண்ட் செட்டில் போயிருக்காங்க. கடைசி பார்த்தா போகையிலே வண்டி பெட்ரோல் இல்லாமல் நின்றுச்சு. இதுக்கடுத்து பெட்ரோல் போட்டு மேற்க காட்டுக்கு பாப்பாவும் அவங்க அப்பாவும் கிளம்பிட்டாங்க. நுங்கு வெட்ட போயிருந்தாங்க. பாப்பா அவங்க அப்பா நுங்கு அதுக்கு வெட்ட போயிருந்தாங்க. நான் அப்படியே பிரண்டை கொஞ்சம் பிடிங்கிட்டு வாங்க வைங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு பிரண்டை எல்லாம் பிடிங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுக்கடுத்து வந்து பைக்கில் போனால் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ தூரம் வண்டி வந்து உருட்டிக்கிட்டே போனாங்க. இது காட்டில் மேற்க போகையில் அங்கே போகையில் தான் எடுத்தது. இது வந்து இப்போ கரையில் ஏறதுக்கு முந்தி எடுத்தது. பாப்பா வந்து சின்ன பாப்பாவும் அவங்க அப்பாவும் தான் போயிருந்தாங்க. பெரிய பாப்பாவும் நானும் வீட்டில் தான் இருந்திருந்தோம். இளநீ கொஞ்சம் கேட்டிருந்தோம். சரி இளநீ கொஞ்சம் கிடச்சா கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேற்க வந்து அவ அன்னையும் காட்டில் வாழை போட்டிருக்காங்க. அப்படியே வாழையில் கொஞ்சம் வந்து பக்கு வாழையில் வாழையில வெட்டிட்டு வரட்டா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சரி கொஞ்சம் கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதனால் இன்றைக்கி லீவுங்கனால பாப்பாவை கூப்பிட்டு மேற்க போயிருக்காங்க. இதுதான் மேற்க போகிற பாதை. இது பக்கத்தில் முத்துரம்மன் கோயில் இருக்குது அவங்க காட்டு பக்கத்தில். கரையில் மேலே ஏறையில் கொஞ்சம் பயமாக இருக்கும். பாப்பா ஒரு வழியாக வீடியோ பிடிச்சிருக்காங்க ஆட்டி ஆட்டி. மழை வேற பேஞ்சிருந்தது. மழை பேஞ்சிருந்ததுக்கு அதுக்கும் போ என்னென்னு போகிறாங்களோ அப்படின்னு நான் நினச்சேன். சவதியில் விதியில் கீழே விழுந்துட்டு வந்துடாதீங்க, பார்த்தே போயிட்டு வாங்கன்னு நான் சொல்லியே விட்டுருந்தேன். ஏன்னா மூணு நாளாக ஒரே மழை பார்த்துக்கோங்க, அதனால் பார்த்து யாவமாக போயிட்டு வாங்கன்னே சரின்னு இருந்தாங்க. பிரண்டை கேட்டிருந்தேன். பிரண்டை அந்த இடத்துல தூர் இருக்குன்னு சொல்லி சின்ன பாப்பா பார்த்துட்டு அப்பா நான் எடுக்கட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்டால் பார்த்து எடுப்பாப்பான்னு சொல்லி கையில் தேங்காய் எண்ணெயெல்லாம் தேய்ச்சி விட்டு அதுக்கடுத்து பிரண்டை எப்படி பிடுங்கணும் வைக்கணும்னு அவங்க அப்பா சொல்லி கொடுத்த பார்த்து பாப்பா வந்து பிடுங்கிட்டு இருக்கா. பாப்பா என்னடா சின்ன குழந்தையில இப்படி முள்ளுக்குள்ளே விட்டுருக்காங்கன்னுலாம் நினைக்காதீங்க. அவங்க அப்பாவும் பக்கத்தில் நின்று தான் பிடுங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அளவுக்கு பிடுங்கியிருக்காங்க. இது ஒரு நாள் துவையல் எதுவும் அரைச்சா குழந்தைகளுக்கு கொஞ்சம் நல்லா பசி கொடுக்கும். இப்போ ஏற்கனவே ஸ்கூல் லீவ் விட்டாங்க, ஸ்நாக்ஸ்லேயே அலையுதாங்க, சாப்பாடு சரியாக சாப்பிட மாட்டேக்காங்க. ஏதாவது வெரைட்டியாக அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுங்கிற மாதிரி எதிர்பார்க்காங்க. அதனால் பிரண்டை துவையல் அரைச்சி கொடுத்தோம்னா கொஞ்சம் பிள்ளைகளுக்கு பசியும் எடுக்கும் அப்படிங்கிறனால பிரண்டை துவையல் அரைக்கலாம்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். காட்டுக்கு போயிருந்தாங்க பாருங்கள். அவங்க அண்ணன் காட்டில் வந்து நேற்று மழை இப்போ ரெண்டு நாள் பேஞ்சதுக்கு ரெண்டு வாழை வேற சாஞ்சிருச்சு. சாஞ்சதில் வந்து தார் வந்து கீழே அப்படியே பழு பழுக்காமல் காயாக தான் கிடக்கு. அதான் பழுத்திருக்கா வச்சிருக்கான்னு அப்படி தொட்டு பார்த்துட்டு பாப்பா ஒரு ரவுண்டு வாழை தோட்டத்துக்குள்ளே சுற்றி சுற்றி பார்த்துட்டு சின்ன பாப்பா விளாண்டுட்டு நான் மரம் ஏற போகிறேன் வைக்க போகிறேன்னு சொல்லி விளாண்டுக்கிட்டு இருக்கா. அவங்க அப்பா தான் பெரியப்பா வந்து அரை வெளுக்க போகிறான் பாரு அப்படின்னு சொல்லி அப்போ அவங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பாப்பா உயரத்துக்கு வாழை பூரா ஃபஸ்ட்டு சின்ன கண்ணாக இருந்தது, இப்போ கண் நல்லா பெருசாகையும் பாப்பாவுக்கு மேலே இருக்குது வாழைக்கன்று பூராமே. இது மாதிரி வீடியோக்கு எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.